பாஸ் பாஸ், எத்தனை நாளைக்கு தான் நான் உங்களோட ஜோடி போட்டு திரிகிறது? உங்களுக்கு ஒரு பொண்ணு சீக்கிரம் பாருங்க. நானே உங்களுக்கு பார்க்குறேன் பாஸ். பாஸ் பாஸ், இந்த பாருங்க, இந்த பொண்ணு உங்களுக்கு மேட்ச் ஆகுமான்னு பாருங்க. எப்படியாவது நம்மள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும். என் மாஸ்டர் மைண்டு இந்த குண்டை பாஸுக்கு புரியாது. ஆஹா, நம்மால் வந்துகிட்டு இருக்கா. என்ன அடிக்கிற வர மாதிரியே பில்டப் காமிக்கிறா. இருந்தாலும் நம்மால் செம்ம அழகுடா, கியூட்டு. என்னடா சொல்ற? அவனை லவ் பண்ற மாதிரி நான் நடிக்கவா? இல்லை, ஒரு நாள் முடியாதுடா ஓமக்குச்சி தலையா. என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ப்ளீஸ் டி, என் பாஸ் ஒரு மிஷின் வச்சிருக்காரு, அதை நம்ம ஆர்டிஸ்ட் போகிற முடியும். நீ மிஷினா? என்ன மிஷின் தான்? எறும்பு தலையா? ஒன்றுமே புரியலையே. அடியே, அது தட்டினா பணம் நிறைய வரும்டி, அதான் மிஷின். ஓகே ஓகே, இந்த நாடகத்தில் நானும் கலந்துக்கிறேன். நாடகம் முடிஞ்சதும் நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக மேரேஜ் பண்ணிக்கணும். பாஸ் பாஸ் பாருங்க, பொண்ணு நேரடியாக வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டேன். பாருங்க பாஸ், வெக்கப்படா படாம. என்ன பாஸ் ராமராஜ மாதிரி கலர் கலராக போட்டுறீங்க? முதல்ல உங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். வாங்க பாஸ், எந்திரிச்சு. பாஸ் இப்போ பாருங்க உங்கள் பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஐயோ, இந்த எலும்பு பையன் என்னை உயிரோட சமாதி பண்ண போறானே இந்த குண்டைகிட்ட மாட்டி விட்டு. ஐயோ, இந்த குண்டைகிட்ட இருந்து எப்படி தப்பேன்? பாஸ், பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இனிமே உங்க பாடி லாங்குவேஜை மாத்துங்க, எக்ஸசைஸ் பண்ணி ஸ்லிம்மாங்க. இனிமே ஆறு வேளை பல்லு விளக்குறீங்க, மூணு வேளை குளிக்கிறீங்க, அப்படியே சல்மான் கான் மாதிரி மாறுறீங்க. இனிமே எனக்கு எல்லாமே நீ தான், நீ தான் என் உயிர் நண்பன்டா. உனக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்டா. பாஸ், இதை இதை இதைத்தால நான் எதிர்பார்த்தேன். எப்படியாவது உன்கிட்ட இருந்து அந்த மிஷினை நான் வாங்கிக்கிட்டு எஸ்கேப் ஆகிடுறேன். நானும் என் காதலியும் எங்களுக்கு தேவைப்படுற பணத்தையெல்லாம் அதில் எடுத்து எங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம்டா குண்டா. ஐயோ விரியனைய. அடியே, இந்த சீனை மட்டும் என் பாஸ் பார்த்தேன் உயிரோட சமாதி வச்சிருவேன்டா நம்மள. ஐயோ, இது என்னது? நான் பார்க்கறது உண்மையா பொய்யா? என்ன மயக்கமே வருது. இந்த எலும்பை மோசம் பண்ணிட்டானே. பாஸ், நான் அப்படி செய்ய மாட்டேன் பாஸ். உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனா? இது என்ன மிஷின் பாஸ்? எலும்பா, உனக்கு மட்டும்தான் உனக்குள்ள கத்தி கிண்ணம் எல்லாமே இருக்குடா எலும்பா. யார்கிட்டையும் சொல்லாத, இது என் பரம்பரை சொத்து. பாஸ், ஒன்றும் புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க பாஸ். இதுக்குள்ள சமரம் பண்ற எல்லா எல்லா ஜாமானும் இருக்கு. எலும்பா ரகசியத்தை உடச்சிட்டே வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது. அட பாவி படுக்கா, இதை நம்பியா என் லவரை உனக்கு கூட தெரிஞ்சேன். நான் எலும்பா என் பரம்பரை சொத்தை ஆர்டிஸ்ட் கூடவா நீ என் கூட இருந்து நடிச்சிருக்க? உன்னை என்ன பண்றேன்னு பாடுறா.
இதோட உங்களுக்கு எனக்கு உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் அறுத்துக்கிறேன். இந்த நிமிஷம், அந்த நாள் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் கட் ஆகுது பாஸ். டேய், நானே ரொமான்ஸ் மூடில் வரேன்டா. எப்படியாவது என் லவரை என் கூட சேர்த்து வச்சிருடா எலும்பா. பாஸ், என் புருஸ்லி வந்துட்டா. நீ அவ பாடு உன் பாடு பாஸ். தப்பிச்சுங்க பாஸ்.
எப்படியாவது ஓடிரு.